ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டண்ட்டாக வெறும் 5 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் ஹெல்த்தியாக இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கிடலாம். இந்த ரெசிபிக்கு இவ்வளோ உருளைக்கிழங்கு தேவையில்லை, ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போதும். இப்போ வந்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு தோல்லாம் நீக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கு பிறகு கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். நெக்ஸ்ட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து நம்ம அரைச்ச பேட்டரை இதோடய ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு வீட்டில் இல்லாத டைமில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, மாவு எல்லாத்தையும் பவுலில் ஆட் பண்ண பிறகு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேரட் இதில் நல்லா துருவி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா குடமிளகா ஒரு பாதி குடமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். மல்லி இலை நல்லா சின்ன சின்னதாக நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். இது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு இருக்கிற மாதிரி நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த ஸ்டேஜுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக ஊற்றாமல், அதாவது கல் தோசை மாதிரி நம்ம சுட்டு எடுப்போம்ல, அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை சுற்றி பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் கூட நீங்கள் விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். அந்த ஸ்டேஜுக்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா துருவன கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கேப்சிகம் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தோசை மாவு இல்லாத டைமில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை டின்னரு கூட நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்த பிறகு பிள்ளைங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கணுன்னாலும் அதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. பிள்ளைங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வழக்கமாக தோசை சுடுவோம்ல, அந்த டைமோட எக்ஸ்ட்ரா கூட ஒரு நிமிஷம் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுங்க. அப்போ தான் இது நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா கூட ஒரு நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுங்க. ரெண்டு சைட்லேயும் மாற்றி மாற்றி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா இதில் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியானது தான். ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஹெல்த்தியாக இன்ஸ்டண்ட்டாக தோசை வந்து ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செஞ்சிடலாம், 5 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கிறது தான் ஒரு 5 நிமிஷம் டைம் எடுக்குமே தவிர இதை ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.